நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி அருகே உள்ள கடற்பகுதி வழியாக கேரள கடற்பகுதிக்கு மீன்பிடிக்க சென்று கொண்டிருந்த தூத்துக்குடி தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த விசைப்படகை சிறைப்பிடித்து ஃபைபர் படகில் வந்த கூத்தங்குழி பகுதியைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தாக்கியதில் ஓட்டுநர் வினோதனுக்கு அரிவாள் வெட்டு. தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்திலிருந்து நேற்று மாலை அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஆரோக்கியம் என்பவரது மனைவி கமல நர்மதா ஆஷா என்பவரது பெயரில் உள்ள விசைப்படகில் ஓட்டுநர் வினோதன், அரவிந்த் முனியசாமி, முத்துக்குமார் உள்ளிட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். பின் இன்று காலை நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி கடற்பகுதி அருகே நடுக்கடலில் கேரள கடல் பகுதியான அரபிக்கடல் பகுதிக்கு ஆழ்கடல் சூறை மீன்பிடிப்பதற்கு சென்று கொண்டிருந்த போது இரண்டு ஃபைபர் படகுகளில் வந்த கூத்தங்குழி மீனவ கிராமத்தைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் விசைப்படகில் அத்துமீறி உள்ளே நுழைந்து தங்கள் பகுதியில் மீன்பிடிப்பதற்காக நடுக்கடலில் வீசியிருந்த வலைகளை அகற்றிவிட்டதாக கூறி தாக்க முயன்றுள்ளனர். இந்த தாக்குதலில் ஓட்டுநர் வினோதனுக்கு தலையின் பின்புறம் அரிவாள் வெட்டி விழுந்துள்ளது. மேலும் படகில் இருந்த மற்ற மீனவர்களையும் தாக்கியுள்ளனர். இதனால் நடுக்கடலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கூத்தங்குழி மீனவர்கள் தருவைக்குளம் விசைப்படகை சிறைப்பிடித்து தங்கள் கடற்பகுதிக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த மீனவர் வினோதன் மற்றும் அரவிந்த் ஆகிய இருவர் நெல்லை மாவட்டம் இடிந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்ற ஏழு மீனவர்களும் படகில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தருவைக்குளம் மீனவர்கள் தூத்துக்குடி கடலோர காவல் நிலைய போலீசாரிடம் கூத்தங்குழி மீனவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட விசைப்படகு மற்றும் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கும்படி அழைத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் அருகே நடுக்கடலில் தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்களை நெல்லை மாவட்ட மீனவர்கள் தாக்கி சிறைப்பிடித்து சென்ற சம்பவம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.